ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Aadithya Swarna Lakshmi பேசுகிறேன். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு. குரு பெயர்ச்சி பலன்கள். தனுசு ராசிக்கு குரோதி வருடத்தில் வரக்கூடிய சிறப்பான பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி எப்பேற்பட்ட பலன்களை அளிக்க இருக்குது அப்படின்னு பார்க்க இருக்கிறோம். குரு பொறுத்த வரைக்கும் இவர்களை ஒன்று நான்குக்கு உரியவர். அவர் ஆறாம் இடத்துக்கு வரார். ஆறில் குரு ஊரில் பகையாமா எப்படின்னு ஒரு பெரிய கேள்விக்குறி. இப்பதான் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து கொண்டிருக்கிறோம். ஏழரை சனி முடிந்து பலவித இன்னல்களுக்கு ஆட்பட்டு வாழ்வில் ஒரு விடியல் இருக்குதுன்னு ஒரு நம்பிக்கையோடு வரும்பொழுது இது குரு ஆறுக்கு சென்று எங்களுக்கு ஐயத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்ற ஒரு பெரிய மனக்குழப்பம். குரு ஆறுக்கு வந்தாலும் அவர் ராசி லக்னாதிபதி இல்லையா, அதனால தெளிவாக கடந்து வந்துடுவார் அப்படின்னு சொல்லலாம். இங்க வரக்கூடிய குரு உங்களுக்கு பார்க்கக்கூடிய ஸ்தானங்கள்னு பார்த்தீங்கன்னா ஐந்து என்ற சுப பார்வையால் பத்து என்ற தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். அதே போல பன்னெண்டு ஏழாம் பார்வையால் பார்க்கிறார். அதே போல ரெண்டு என்ற பார்வை வந்து உங்களுக்கு ஒன்பதாம் பார்வை விழுது, சிறப்பு பார்வை. இப்ப எப்படி இருக்கும் அந்த தனுசுவை பொறுத்த வரைக்கும் அபரிமிதமான பலன்கள். தொழில நல்ல மாற்றம், முன்னேற்றம், ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் இருக்கும். இதில் இருந்தாலுமே வேலை பளு அதிகமாக இருக்கும். மூன்றில் சனி எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும், போடும் திட்டங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை எதிலையும் வந்து ஒரு தடையெல்லாம் இருக்க போவதில்லை. அவர் சகாய சனியாக கை கொடுக்கிறார். நாலில் இந்த பக்கம் ராகு, நம்மளுக்கு பத்தில் கேது. கேது தடை செய்ததெல்லாம் இப்போ குருவின் பார்வை வந்து நிவர்த்தி செய்ய போகுது அப்படின்னு சொல்லலாம். பன்னெண்டு இது வரைக்கும் உடல்நிலையில ஒரு பிரச்சனை, ஒரு சுக குறைவு இதெல்லாம் வந்து நீங்கி இப்போ வந்து நம்மளுக்கு வந்து அதுலேயும் ஒரு நல்ல மருத்துவம் கிடைத்து தெளிவாகும். நம்ம வந்து அந்த உடல் ஆரோக்கியத்தில் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். தசாபுதி சிறப்பு இல்லைன்னா. மற்றபடி உங்களுக்கு நல்ல தன வருவாய், நல்ல குடும்பம், படிப்பு, சுப நிகழ்ச்சிகள், சுப பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். என்ன விஷயங்கள்ல மட்டும் நம்ம கவனமாக இருக்கணும்னா இந்த குடும்ப உறவுகள்லாம் ஒரு சிலர்லாம் திடீர்னு நல்லா பேசுவாங்க, முகம் தூக்கி வச்சுட்டு போயிடுவாங்க. அதே போல் எதிரிகள் யாருன்னு சொல்ல முடியாது. எல்லா இடத்துலையுமே வந்து இந்த எதிரிகள், இந்த பணத்தால் பிரச்சனை, இனாமா கொடுத்துடலாம், திருப்பி அந்த பணம் வரணும்னு எதிர்பார்க்க கூடாது. அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகள் நம்ம மனம் வந்து மற்றவருக்கு தான தர்மம் செஞ்சிடலாம். பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை. அதே போல் நம்ம ஒரு முதலீடுலாம் பண்ணுறோன்னா அந்த முதலீடுகளில் கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கணும். நம்ம கிட்ட இருக்கிற மாதிரி அந்த முதலீடுகளை வைத்து கொள்ளணும். எங்கேயாவது ஒரு பிரச்சனை, ஒரு சூழல் சரியில்லைன்னா அந்த இடத்துல இருந்து நம்ம கடந்து விடுவது ரொம்ப சிறப்பு. தேவையில்லாத வம்பு வழக்கு சண்டைகளில் சென்று நாமாகவே இன்டர்ஃபியர் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லியாச்சு. அதே போல் இந்த காலகட்டம் நம்ம சொல்வாக்கு செல்வாக்குலாம் கொஞ்சம் நல்லா சிறப்பாகவே இருக்கும். அப்படி இருந்தாலும் நம்ம தேவையானதை மட்டும்தான் நம்ம சொல்லணும். அதுலேயும் கொஞ்சம் ஞாபகம் இருக்கணும். இந்த காலகட்டம் வந்து நம்ம உடல் ஆரோக்கியத்தில் கவனம்னு சொல்லிட்டோம்.
நேரத்துக்கு சாப்பிட்றது, நேரத்துக்கு தூங்கணும். ஏற்கனவே தனுசு ராசிக்கு இந்த காலகட்டம் வந்து பணத்தை வந்து முதலீடு செய்வது, பெரிய தெரியாத அறியாத தொழில்களை போடுவது, யூக வணிகங்களில் வந்து கொஞ்சம் பணம் போடுவதெல்லாம் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். அதே போல் புதுசாக எதையும் வந்து ட்ரை பண்ணுன்னு முயற்சி செய்யக்கூடாது. ஏற்கனவே லைஃப் நல்லா போயிட்டு இருக்குதுமா, ஒரு நல்ல மாற்றங்கள்லாம் கிடச்சிச்சின்னா அந்த வழியிலேயே அப்படியே சென்று விடுவது இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பு. தனுசு ராசி அன்பர்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் உங்களுடைய உடல் ஆரோக்கியம், வயதானவர்கள்லாம் ஒரு சின்ன உடல் உபாதையாக இருந்தாலும் மருத்துவரை ஆலோசனை செய்வது, வண்டி வாகனங்களை போகுவது, இரவு நேர பயணங்களில் இளைஞர்கள் வந்து இந்த வண்டியில் சாகசம் செய்வதெல்லாம் கொஞ்சம் கவனம் வேணும். உடன் பிறந்தவர்கிட்டலாம் நிறைய கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடுங்க. உறவுகள்கிட்ட யார் என்ன சொன்னாலும் அங்கே அந்த இடத்துல வந்து ஒரு புன்முறுவலுடன் கடந்து வருவது. நம்ம ஒரு இடத்துக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிருப்போம், அங்கே வந்து ஒரு வேண்டியவர் வேண்டாதவர் என்று பழையதரப்பட்டவர்கள் இருக்கலாம். அவங்கக்கிட்டலாம் வந்து அப்படியே வந்து ஒரு புன்முறுவலோடு கடந்து வந்துடணும். மற்றபடி உங்களுக்கு குடும்பம் நல்லா இருக்கும், ஒற்றுமையாக இருக்கும், சுப நிகழ்ச்சிகள் இருக்கும். இவையெல்லாம் இருந்தாலும் அனைவரையும் அனுசரித்து செல்லக்கூடிய காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. எல்லார்கிட்டேயும் வந்து பட்டும் படாமல் நம்ம வந்து ஒரு அடி தாமரை இலை மீது தண்ணீர் போல இருக்கும்பொழுது நல்லாவே இருக்கும். பொருளாதார வருவாய், மணி ஃப்ளோ, அதே போல் முதலீடுகள், இந்த முதலீடுகள்லாம் வந்து நம்ம கையில் இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். தேவையில்லாத முதலீடுகளில் செய்யக்கூடாது. பணம் விஷயங்களை திருப்பி அதான் உங்களுக்கு சொல்கிறேன், பண விஷயங்களில் பணம் போடுறதுல அறியாத தெரியாத விஷயங்களில் கவனம் கவனம் கவனம். ஏன்னா இப்போ தான் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துக்கிட்டு இருக்கோம். திருப்பி போய் நம்ம அவசரப்பட்டு தவறான முடிவுகளை எடுத்துட்டோம்னா நம்முடைய வாழ்க்கை வந்து சர்க்கிளில் போயிடும். அதுலேருந்து மீண்டு வருவது ரொம்ப கஷ்டமாயிடும். இந்த காலகட்டம் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வியாழந்தோறும் தட்சிணாமூர்த்தியை சிவாலயங்களில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு மூன்று நெய் தீபங்கள் ஏற்றி வழிபடுங்க. கொண்டக்கடலை வந்து பிரசாதமாக செய்து நீங்கள் வந்து விநியோகிங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப அருமையான பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் வந்து நீங்கள் கூடுதல் பலனை பெறுவதற்கு நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் உள்ள முக்கூடலுக்கு அருகில் இருக்கக்கூடிய பஞ்சகுரு ஸ்தலங்களை சென்று வழிபடுவது ரொம்ப சிறப்பு. ஒரு வியாழக்கிழமையில் இந்த ஐந்து தலங்களையும் சென்று வழிபட்டு வந்தால் உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை கிடைக்கும். இடைக்கால் எனும் தென் திருவாரூர், தென் திருப்புவனம், திருப்புடை மருதூர், அத்தாளநல்லூர், அரிகேசநல்லூர் இந்த ஐந்து தலங்கள்லையும் தட்சிணாமூர்த்தி வந்து வெவ்வேறு வடிவங்கள் இருப்பார். இந்த தட்சிணாமூர்த்திக்கு அதி விசேஷம் இருக்குது. இவர்களை சென்று வழிபட்டு வரும்பொழுது அபரிமிதமான பலன்களை பெறலாம். நேரம் கிடைப்பவர்கள் பிரதோஷ நாட்களில் திருவண்ணாமலை கிரிவலம் செய்வதும், செவ்வாய்க்கிழமையில குறிப்பாக செய்வதும் உங்கள் கடன் பிரச்சனை தீர்வதுடன் உங்கள் பிறவி கடனையும் தீர்த்து வைத்துருவாங்க. ஏன்னா பிறவி கடன் என்பது தான் நம்ம மறுமுறை மறுமுறை வந்து பிறப்பு இருக்க வைக்கிறது. ஒவ்வொருவரும் நான்கு வகையான கடன்களோட பிறந்துடுறோம். என்னென்ன கடன்கள்னா தேவக்கடன், ரிஷிக்கடன், மனுஷக்கடன், பித்ருக்கடன். இந்த கடன்களை எல்லாம் நீக்குவதற்கு ஈசன் ஒருவனால் மட்டுமே முடியும். ஏன்னா ஈசன் தான் வந்து நம்மளை அந்த அளவுக்கு ஆட்கொள்ளக்கூடியவர். அவர் வந்து நவநீத ஹிருதயம் உடையவர், ஆசுதோஷி அப்படின்னு சொல்லலாம். அவரை மாதிரி ஒரு இரக்க குணம் நிறைந்தவர் கிடையாது. சிவபக்தர்களை எந்த கிரகங்களுமே நம்மளை ஒன்றுமே செய்யாது. அந்த அப்பேற்பட்ட அந்த சிவனை வழிபடும் பொழுது இன்னும் உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த காலகட்டம் வந்து நிறைய நமச்சிவாயம் வாழ்க நாதன்தாள் வாழ்க என்ற சிவபுராணம் பாடலை பாடும்போது உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் அற்புதமாக கிட்டும் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் சுய ஜாதகத்தில் குருவானவர் எப்படி அமர்ந்திருக்கிறாரு, அந்த குரு உங்களுக்கு என்ன தர பாக்கியத்தை பெற்றிருக்காரு, அவர் உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்து விரைவாக செயல்பட போகிறாரா இல்லை உறவுகளுக்காக அவர் வந்து விரைவாக செயல்பட போகிறாரா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். குருநாளே மௌனம்தான். வியாழக்கிழமைகளில் ஒரு மணி நேரமாவது மௌனமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை அற்புதமாக இன்னும் கூட பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாம். பிரச்சனைலாம் இருக்குதுன்னா அப்போ என்ன பண்ணலாம், முடிவெடுக்க தெரிய முடியல அப்படின்னும் போது இக்கட்டான சூழ்நிலையில் என்ன சொல்லியிருக்காங்க நம்ம பெரியவங்களே, மௌனம் சர்வார்த்த சாதகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குருமார்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தவர்கள் இல்லை உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டியவர்கள், உங்களுக்கு இவங்க கிட்ட சொன்னால் நம்மளுக்கு வந்து ஒரு மன நிம்மதி கிடைக்கும், மன தெளிவு உண்டாகும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், உங்கள் நலனில் அக்கறை கொண்டவர், இவர்கள்லாம் வந்து நல்லா உள்ளங்கொண்ட ஆத்மாக்கள்லாம் குரு தான். அவர்களை வந்து நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணுவது, அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வது, அவர்களை வணங்குவது, பெரியவர்கள்கிட்ட ஆசி வாங்குவது, இதெல்லாம் உங்களுக்கு இன்னும் பலன்களை ரெட்டிப்பாக்கி கொடுக்கும். தனுசுக்கு அனைத்தும் சுகமான பலன்கள். பண விஷயங்களிலும் கொஞ்சம் வந்து உறவுகள் விஷயங்களிலும் அனைவரிடத்திலும் கொஞ்சம் பிரச்சனை இருக்கக்கூடிய இடங்களிலும் நெளிவு சுழிவாக கடந்து வந்துடணும். மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு சிறப்பான முறையில் உங்கள் ஜாதகத்துக்கான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும். தனுசு ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.